ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு சந்தைக்கு, எங்கள் ஊர் சந்தை அன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு இன்றைக்கி வர எங்கள் ஊர் சந்தை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இன்னும் வீட்டு வேலை வேறு முடியலைங்க. பா வீட்டுக்குள்ளே வேலை எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெளியே ஃபுல்லாக பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் போய் சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்து தலை கூட பறிச்சு இல்லைங்க. குளிச்சுட்டு அப்படியே கிளம்புறேன். சந்தைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா இதை நைட்டுக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கோலமெல்லாம் போட்டுருவேன், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு இப்போ எங்கள் பையன் அங்கே தான் இருக்கான், அக்கா வீட்டில். போய் கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு இங்கேயும் சாமி கும்பிடணும் வந்து சாயங்காலமாக எங்கள் சாமி கும்பிட்டுக்கலான்னு போகிறோம். பாய்.
வைடா வைடா அப்புறம் சாப்பிடு.
ஐயோ, அப்படி அடிக்கக்கூடாது. தீமா பிள்ளை வேறு இருந்துச்சு.
ஒரு நிற்கிறவங்க தடவி பிடிச்சி சாப்பிடுங்க.
தலையே அது இல்லாம எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று எடுத்துன்னு வந்து வைக்கணும் செல்லாம்.
இரு இரு, நம்ம போட்டு பார்க்கலாம். பாரு பாட்டிக்கிறது உள்ள பாட்டி.
நீ என்னை கொண்டு போய் இது பண்ண கூட சரிண்டா. எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று எட்டணும்.
நான் இப்போ நடந்துக்கிறேன் பாரு, எவ்வளோ ஹைட்டுங்குது பாரு.
ஒன்னு எடுத்து ரெண்டு
அச்சோ,
கொஞ்சம் சாப்பிட்டாவே போதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எங்கள் ஊர் பொங்கல் சந்தைக்கு தான் வந்துக்கிறோம். வாங்க பார்க்கலாம். கவரில் கொடுக்குறீங்களா? ம், கொடுங்க.
எவ்வளோண்ணா சின்ன வெங்காயம்?
நூறுரூவாம்மா.
கிலோவா? அரை கிலோ கொடுண்ணா.
பூண்டு பூண்டு எவ்வளோண்ணா?
பூண்டு கால் கிலோ எண்பது ரூபா, பெரிய வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறுமா.
அம்மா மட்டன் மசாலா சிக்கன் மசாலா கொடுமா. சக்தி மசாலா தானே?
நூறு ரூபாய் சார், ரெண்டு கிலோ.
இல்லை வேறு என்னவான்னு கேட்டேன்.
ஆ சரி, ஆட்டு வேறு இல்லை.
ஆச்சிக்குது இருக்கு. மட்டன் மசாலா கொடுங்க. அப்போ
ஏன்
பப்பு.
ஏன் நாய் இந்த காய்ச்சி.
தனியா பொடி கொடுங்க.
எங்காட்டு போற கஞ்ச பையன், கஞ்ச பையன்.
ஆ ஒன்று கொடுங்க. புதினா இல்லையா?
பச்சை மிளகா இருக்குது, வாங்கிக்க.
நீ தான் அங்கே இருக்குங்க.
இருக்குதா இல்லை எனக்கு என்ன தெரியும்.
சரி கொடுங்க, ஒரு பச்சை மிளகா ஒரு. ஆ போடுங்க.
எவ்வளோ?
இருபது ரூபாயா?
பத்து ரூபாய்க்கு போட்டுக்க போதும்.
பத்து ரூபா போடுங்க.
ஒரு நேரத்துக்கு உனக்கு எனக்கு எவ்வளோ எவ்வளோ ஆச்சு? இருபதா? புகழ வேணுமா?
ஆ
பாருங்க, போதும்.
ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
ஒன்று தானே வாங்குவ?
ஆமாம்,
ம்,
லாஸ்ட் பத்து எனக்கு
தெரியுது, வச்சுக்கிறாங்க.
போய் ஆயிடுச்சு.
ஒன்று வேணா
ஒன்றே போதும்.
இதில் போட இல்லை.
ம்
சாமி கும்பிட்டு வந்துட்டேக்கண்ணா. நான் போய் என்ன சாமி கும்பிட்றேன்? தம்பி கும்பிட்டேன்.
வழியில் போட்டுக்கிறியா?
போட்டுங்கிறதே அதெல்லாம் வேண்டாம்.
ம், பூசணிக்காய் வேணுமா?
போதும் வேணாம், சாப்பிடவே மாட்டான். அப்படியே அவரைக்காயே தேவைங்கிறான்.
ஒன்று என்ன
இல்லைம்மா, அவ்வளோதான்.
வண்டி அங்கே இது
எங்கே வண்டி
அங்கே கோலாண்டுக்கு.
இங்கே நிறுத்தின்னுக்கிறியா? நீ அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட இருந்து நிறுத்தணும் தானே?
நான் இங்கே எடுத்துகிட்டு இப்படியே வந்தேன் உங்கள்கிட்ட.
ஆ அவரைக்காய் கொண்டு வச்சுன்னா அடுத்த நாளைக்கு பறிக்க முடியும், அவ்வளோதான்.
வேறு எதுவும் வேணாவா?
ஆஹா.
உனக்கு எதுவும் ஞாபகம் இருந்தால் சொல்லு.
எனக்கெல்லாம் தெரியாது என்ன பா பாவாடைக்கு வந்து.
ம் உங்களுக்கு வாங்குவாங்க.
எத்தனை?